அண்ணன் கைது பண்ணி கூட்டு போனது நாங்க எதுவுமே எதிர்பார்க்கல வராங்கன்னு எனக்கு நான் மீட் மாதிரி பேசுனது கிடையாது இன்னைக்கு அவசியம் வந்துருச்சு அதனால நான் எல்லாரையும் சந்திக்கிறேன் நான் நேத்தே சந்திச்சிருக்கணும் அண்ணனையும் என் தம்பி சுபாவையும் அங்க காவல் நிலையத்தை வச்சிருக்காங்க அவங்க ஈகோல தான் எல்லாத்தையும் செய்யறாங்கன்றது தெரிஞ்சுதான் நம்ம அமைதியா இருக்கணும்னு நான் பொறுத்திருந்தேன் அவங்க இரவு வந்துருவாங்கன்ற ரொம்ப எதிர்பார்ப்புல தான் நான் இருந்தேன் அவங்க இப்ப ரிமண்ட் பண்ணிட்டாங்க நேற்று இரவு வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க சரி இதுக்கு மேல நம்ம பேசாம என்ன நடந்ததுன்றதை உங்ககிட்ட சொல்லிடணும் மீடியா நான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்க எங்களோட சிசிடிவி கவர் பண்ணது கேட்டுக்கு வெளியே அந்த இடப்பட்ட இடத்துல வந்து நாங்க நா எங்களுக்கு இல்ல சிசிடிவி கவரேஜும் இல்ல அதை கவர் பண்ணி கொடுத்த மீடியாவுக்கு நாங்க ரொம்ப நன்றி சொல்லணும் இன்னொன்னு சம்மன் கொண்டு வராங்கன்ற செய்தி எனக்கு வந்தது வரும்போது சரி அன்னைக்கும் இதே மாதிரி தான் கொண்டு வந்தாங்க வளசரவாக இருந்து கொண்டு வந்தாங்க அவரு ஊர்ல இருக்காருன்றதை தெரிஞ்சுதான் வந்தாங்க ஆனா தெரியாத மாதிரி என்கிட்ட தான் கேட்டாங்க நான் அவங்களை காத்து இருக்க சொல்லி அவர் வந்தக்கப்புறம் சந்திச்சு கையெழுத்து வாங்கி எடுத்துட்டு போனாங்க அப்பவே வந்து சொன்னார் இவர் ரெண்டு வாரம் முழுக்க எனக்கு தேதி இல்லை அவங்க அவங்கதான் கேட்டு அந்த இருபத்தி ஏழாம் தேதியை கேட்டு வாங்கிட்டு போனாங்க உங்க வழக்கறிஞர்கள் வந்து அங்க வந்து எழுதி கொடுக்கட்டும் அதுக்கப்புறம் இன்னொரு தேதி கொடுத்துக்கிறோம் சொல்லி அவங்கதான் சொல்லி வாங்கிட்டு போனாங்க நேத்து வழக்கறிஞர்கள் போன போது எழுதி வாங்கிக்கிட்டு உடனே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க சம்மன் எடுத்துட்டு ஆனா தேதி என்னன்னு மொதல் அவங்களுக்கும் தெரியாது மாதிரி வராங்கன்னு சொன்னாங்க சரி வந்தா இன்ஸ்பெக்டர் நம்ம சந்திச்சு பேசி சம்மனை கையெழுத்து போட்டு வாங்கிக்கலாம் தான் நான் இருந்தேன் அப்படி ஒருவேளை எங்ககிட்ட கொடுக்க விருப்பம் இல்லை நான் வீட்டுல வீட்டுல எல்லாரும் இருந்தாங்க வேற யார்த்தையாவது கொடுத்துருக்கலாம் இல்லை என்கிட்டயே அவங்க சந்திச்சு கொடுத்துருக்கலாம் அவரு ஊர்ல இல்லன்றது எல்லாருக்கும் அவருக்கு அவங்களுக்கு நல்லா தெரியும் கிருஷ்ணகிரியில இருக்காருன்றது தெரியும் அவரை சந்திச்சு அங்க கூட அனுப்பி இருக்கலாம் அங்க அங்க இருக்கிற காவல் நிலையத்துல அனுப்பி கூட அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம் அதுவும் கொடுக்கல வந்தவங்க எதுவுமே சொல்லல சம்மனை ஒட்டிட்டு போயிட்டாங்க நான் வந்து எனக்கு தம்பி தான் கூப்பிடுறாரு கூப்பிட்டு நான் வெளியே வரேன் மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க நீனா சரி ஒட்டும் சரி ஒட்டி இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விட்டு நான் கீழ இறங்கி வரேன் நம்ம வளர்க்குறீங்க சொல்றாங்க சரி காவல் காவல்துறை ஒட்டிட்டு போயிட்டாங்கன்னா நீங்க எடுத்துருங்காது அப்படின்னு சொல்றாங்க எனக்கு அது என்னென்ன பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னு போட்டு எத்தனை வருஷமா தான் இது இருப்பீங்க சரி இப்ப வந்து நீதிமன்றம் விரைவுபட்டு சொல்லியிருக்கு அது என்ன இப்ப உடனே அடுத்த நாளே வரணும்னா சரி ஒரு ஊர்ல இல்லைன்னு தெரியும் நீங்க வேணும்னே இதை செய்யறீங்கன்றது எனக்கு தெரியும் நான் வீட்டுல இருக்கேன் என்கிட்ட அதை பேசி நீங்க பேசிட்டு கூட நீங்க ஒட்டிட்டு போயிருக்கலாம் வந்து யாருமே இல்லாத வீட்டுல வந்து இல்லாத வீட்ல வந்து ஒட்டிட்டு போன மாதிரி நீங்க ஒட்டிட்டு போயிட்டீங்க நான் வந்து வெளியே வந்து பாக்குறேன் தம்பி இந்த மாதிரி சொல்றாரு ஓட்டிட்டாங்க ஒட்டிட்டாங்க நீனா அப்புறம் பிரஸ் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாங்க எனக்கு எனக்கு ரொம்ப அன்சியா இருந்தது அவங்க முன்னாடி வர்றதுக்கு நான் அது நைட் ட்ரெஸ்ல இருந்தேன் நான் வெளியே வரல சரி தான் கிளி கிளிங்க தம்பி இல்லை போலீஸ் போன போலீஸ் போலீஸ் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு அதனால நான் கிளிக்க சொன்னேன் நான் தான் கிளிக்க சொன்னேன் அவரை நான் படிக்கிறதுக்காக கிளிக்க சொன்னேன் அவர் கிழிச்சு என்கிட்ட கொண்டு கொடுத்தாரு கொடுத்துட்டு நான் அது உள்ள உட்காந்து அது ரெண்டு மூளை கிழிஞ்சதுனால உட்காந்து அதை படிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த தேதியை எனக்கு அந்த தேதியை பார்த்துட்டு வந்து அடுத்த நாளே வர சொல்லிருக்காங்க அன்னைக்கு இவங்க அப்படி ஒத்துக்கலையே அப்படின்னு அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தேதியை பார்த்துட்டு இருக்கேன் அப்பதான் நான் எனக்கு தெரியல நடந்தது என்னன்னு தெரியல இந்த கேட்டுக்கு உள்ளதான் அது கேட்டுக்குள்ள நடந்தது நாங்க உட்காந்து பார்க்கணும் கேட்டு திறந்தது மட்டும் கேட்டுச்சு பார்த்தேன் நான் எடுத்த உடனே ஒரு பிரவீனோட சத்தம் என்ன நீ தள்றியா என்ன நீ தள்றியான்னு ஒரே சத்தம் எனக்கு எனக்கு நான் இதை சுத்தமா நாங்க எதிர்பார்க்கல சம்மன் கொடுத்தாங்க நாங்க சம்மனை வந்து எடுத்து வச்சு நாங்க படிச்சுட்டு இருக்கோம் அவ்வளவுதான் நான் சுத்தமா அதை எதிர்பார்க்கல அப்புறம் அவங்கிட்ட தள்ளிட்டு போறாங்க செய்யறாங்க நான் அங்க அப்புறம் நான் அண்ணன் இப்படி இழுத்துட்டு போகும்போது நம்ம எப்படி சும்மா இருக்குது நம்ம வீட்டு நாங்க எல்லாம் உங்களுக்கு தெரியும் நாங்க வந்து கட்சி ஒரு குடும்ப மாதிரி நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பயணிக்கிறோம் எங்களை விட கூட இருக்கிறவங்க மேல கையை வச்சாதான் எங்களுக்கு இன்னும் கோவம் வரும்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும் டிஸ்டர்ப் பண்ணணும் அப்புறம் வந்துட்டு அவரை கூப்பிட்டு போறாங்க நான் வெளியே வர்றேன் வெளிய வந்து பார்த்தா அவரு அவரு ஒரு ஒரு ரிட்டையர்ட் ஒரு எக்ஸர்வஸ்மேன் அவரு எக்ஸர்வஸ் மேன் அவரு அவரை வந்து ஒரு எப்படி ஒரு ஒரு குப்பை மாதிரி நீங்க எல்லாரும் பாத்துட்டு தான் நீங்க அவர் எப்படி உள்ள தூக்கி போடுறாங்க அவர் என்ன அவர் இங்க செக்யூரிட்டியா இருக்காரு நமக்கு பாதுகாவலரா இருக்காரு அவருக்கு கண் வச்சிருக்கிறதுக்கான லைசன்ஸ் வச்சிருக்காரு அவரு அதை கையில எப்பவும் வச்சிருக்காரு தன் கையில எப்பவும் வச்சிருக்காரு அவர் அப்படி உள்ள தூக்கி போட்டு கொண்டு போறீங்க நான் பாத்துட்டு நான் போறேன் எனக்கு போதும் என்ன நடந்ததுன்னு தெரியாது நான் போய் அவர் பிரவீனன் ஆனங்கும் போது இன்ஸ்பெக்டர் ஆனும் போது அவர் சொல்றாரு பாருங்க என்ன நடந்தது என்ன பண்ணிட்டாரு பாருங்கன்றாரு அப்ப சட்ட கசங்கி இருக்கு அது கொஞ்சம் கலைஞ்சிருக்கும் நான் அண்ணன் எதுவும் தள்ளிட்டாரு இல்ல வார்த்தை எதுவும் தப்பா பேசிட்டாரோன்ற ஒரு தான் சரி சாரி சார் நீங்க விடுங்க சார் நான் இது அவங்க கைதளவுக்கு கொண்டு போவாங்க ரிமாண்ட் பண்ணுவாங்க நம்ம துளி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்ல ஆனா இவங்க வந்து அத ஸ்கிரிப் பண்ணிட்டாங்க முதலே ஸ்கிரிப்ட் பண்ணி தான் வந்திருக்காங்கன்றது நல்லா தெரியும் ஏன்னா வளசர்வாக்கம் காவல்துறை அவங்க வந்து ஒட்டுனது ஒட்டுனதோட கிளம்பிட்டாங்க அவங்க உடனே கொஞ்ச நேரத்திலேயே நீலங்கரை போலீஸ் இங்க உடனே வந்து அத பார்க்கணுன்ற என்ன தேவை இருந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா நாங்க எப்ப அதை கிழிச்சிருந்தாலும் உடனே கிளிக்காட்டியும் மாலையில கிழிச்சிருந்தாலும் நீங்க இந்த வேலையை பண்ணிருப்பீங்க யாரு கிழிச்சதுன்னு சொல்லி வந்து கூட்டு போயிருப்பீங்க அண்ணன் அமல்ராஜனை கிழிக்கவும் இல்ல அவர் அங்க நின்னவரை அவர் தள்ளவும் இல்ல ரொம்ப நன்றி மீடியாக்கு உங்க இது சரியா கவர் பண்ணியிருந்தது அவர் எதுவுமே பண்ணல அவர் நிறுத்தி கதவு கேட்ட திறந்து கேக்குறாரு கேட்கிறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணும்ன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் அஹ் கூட்டு போறாங்க அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சாரி எங்களுக்கு எங்க கல்யாண ஆனதுல இருந்து அவர் இருந்தா கைதாயிடுவாரு இந்தா கைதாயிருவாருன்னு சொல்லிட்டு இருக்கு நாங்க எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னா அவர்கிட்ட சாரி சார் நீங்க சார் அவரான்னு சொல்லி நான் கேக்குறேன் அவங்க கிட்ட போய் இப்ப இப்ப நான் இப்ப நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இதை வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்துதான் செஞ்சிட்டாங்க முதலே முடிவு எடுத்துட்டாங்க அவரை கைது பண்ண நம்ம வீட்ல இருக்குறவங்கள ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றது அவங்களோட எண்ணம்ன்றது நம்மளுக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எஸ்ஐ வந்தாரு எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என்கிட்ட கிட்ட நான் சொன்ன நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணுன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளிய மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னிசியா அந்த வெளியே வருது நான் தான் தம்பியை கிளிக்க சொன்னேன் இல்ல நீங்க அத சொல்லாதீங்க அத சொல்லாதீங்க நான் தான் கிளிக்க இதுல என்ன பயம் இருக்கு நீங்க சர்வ் பண்ணிட்டீங்க சம்மன் வந்து எங்களுக்கு தானே மீடியா மீடியா மூலியமா என் கணவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கா இல்ல மீடியா அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மன் அசிங்கப்பட்ட நான் அவரை வந்து கிழிக்க சொன்னேன் எடுத்து கொண்டு வந்து என்கிட்ட எடுக்க முடியல நீன்னு சொன்னாரு அதாவது கிளிங்க தம்பி கிழிஞ்சு என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொன்னேன் நான் அத உட்காந்து நான் அத பாக்குறாங்க பாத்துட்டு போது இந்த இதெல்லாம் நடக்குது அப்புறம் கொஞ்ச நேரத்துல நெசே வரும்போது நான் அத சொல்றேன் இல்ல நான் தான் சொன்னேன் நீங்க போங்க நான் வந்து நான் வச்சிருவக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன் முடியாது நீங்க வந்து அவரை அனுப்பலன்னா நாங்க போர்ஸ் இறக்குவோம்ன்றாங்க எங்க போஸ் இறக்கி நீ எங்க தம்பிய கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு அவரு இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணது இது நீலாங்கரை காவல்துறை அவங்க மொத்தமா சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் பிரவீன் வந்து ஏதோ முன்னாடியே ஒரு ஏன்னா நாங்க அந்த எங்க வீடை முற்றுகையிட வந்த போதும் நம்ம அமைதியா அங்க இருக்காங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்கன்னு அவர் அவ்வளவுதான் நம்ம தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மள வந்து அஹ் வீடை முற்றுகையுடு வரும்போது எங்க அண்ணனோட வண்டி அண்ணனோட வண்டியை வந்து முன்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃபிஆர் போட்டாங்க இப்ப நேத்து போய் கேட்கும் போது எப்படியா போட்டுட்டோம் நாங்க கைது பண்ண பத்து பேர்ல அவர் ஒருத்தர் சொல்றாங்க எத்தனை நாள் போய் அங்க அவங்க அவர் அதே அப்ப இருந்தே அவருக்கு வந்து எங்களுக்கு வந்து சந்தேகம் அவருக்கு ஏதோ ஒரு எங்க மேல அது அது வீட்டுல வந்து ஏதாவது கையை வைக்கணும்ன்றது அவரோட எண்ணம் வீட்டுல இருக்கிற நேரடியா அவர் பண்றதை விட வீட்டுல இருக்க கூட இருக்கிறவங்க பண்ணும்போது அந்த மென்டலி டிஸ்டர்ப் ஆவாங்க எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகணும்ன்றதா அவங்களோட எண்ணம் நான் சுத்தமா எதிர்பார்க்கல அதே மாதிரி காவல்துறை மேல நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளவு இப்படி நடந்துப்பாங்கன்ற எல்லாமே எங்களுக்கு கிடையாது நாங்க யோசிக்கவும் இல்ல இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டு வந்திருக்காங்க கொண்டு வந்திருக்காங்க மரியாதையா பேசுவாங்க கொடுப்பாங்க அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க இப்படிதான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனதே எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்ல இருக்கேன் இல்ல என்கிட்ட சொல்லிட்டு அவங்க ஒட்டிட்டு போயிருக்கலாம் யாருமே வீட்டுல இல்லாத இல்லாத வீட்ல அவங்க ஒட்டிட்டு போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க அது அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு ஃபோர்ஸ் இறக்கும் அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு நல்லா தெரியும் நம்ம வழக்கறிஞர்ல இருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இதை வந்து அவங்க சென்சிடைஸ் பண்ணணும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கைய வைக்கணும்ன்றது அவங்க முடிவு எடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணிடுச்சு அதனாலதான் நான் வந்து சுபா சரிங்க தம்பி நீங்க போங்க நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி ஆனா இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன் அவங்க இதை வந்துருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்களை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருச்சு நாங்க நீதிமன்றத்துக்கு மேல நாங்க ரொம்ப அதிக மரியாதை வச்சிருக்கோம் நம்பிக்கை வச்சிருக்கோம் நாங்க அவங்க அவங்களை விரைவில் வெளியெடுத்துருவோம் இது நாங்க அவர் மேல மனித உரிமையிலேயே நாங்க வந்து நாங்க வழக்கு தொடரும் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மேல அப்படி அவங்க கையாண்டிருக்கவே இருக்கவே கூடாது அவர் இங்க இருக்க அவரோட வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையா அவர்கிட்ட பேசி உள்ள வந்திருக்கணும் ஏன்னா கிழிச்சலுக்கு நீங்க அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்க நீங்க மரியாதையா பேசி உள்ள வந்து யார் கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசிருக்கலாமே ஏன் மேடம் கிழிச்சிங்க என்கிட்ட கேட்டிருக்கலாமே என்னையே கைது பண்ணிட்டு போங்க இல்லாட்டி நான் தான் கிழிக்க சொன்னேன் என்ன நான் தான் கிழிக்க சொன்னேங்க அத நான் சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சாரு நேத்து இதை பேசக்கூடாது அவர் ஏன்னா ஈகோல இருக்காருன்றது நம்மளுக்கு நல்ல எனக்கு முதல் தெரியல மீடியாக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமே இருந்தது நான் மீடியால தான் அந்த வீடியோ பார்க்கும் போதுதான் அண்ணன் ஒன்னும் பண்ணல அவர் சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தள்ளுறியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு டிராமா எல்லாமே ஒரு டிராமா தான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் அது தேவையில்ல நீங்க சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறமா உண்மையில ஏதோ செஞ்சுட்டாங்களா நீங்க பண்ணுங்க பண்ணுங்க நீங்க அவர் ஒண்ணுமே அதுல சாரி கேட்டாங்க சாரி கேட்டாங்க என்னங்க நான் எங்க அண்ணன் எதுவும் பண்ணிட்டாரு எனக்கு ஒண்ணும் புரிதல் இல்லாமதான் நான் வந்து எனக்கு ஒண்ணுமே புரியல நான் வந்து சாரி சார் நீங்க விழுங்க சார் அவர் அப்படின்னு சொல்லி நான் கேக்குறேன் இதுதான் நேற்று நடந்தது நான் நேற்று இதை பேசாத இந்த ஈகோல அவர் வேற ஏதாவது பண்ணிடுவாரோ நம்ம நம்ம ஆளுங்க அங்க இருக்காங்கன்ற ஒரே தான் நான் அமைதியா இருந்தேன் இன்னைக்கு இதை கட்டாயம் பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க என்ன அவங்க அவங்கள வேலை செய்ய விடாம தடுக்கதா சுபா மேலையும் ஏன்னா அவங்க ஒட்டும் போது சுபா எதுவுமே பண்ணல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க யாருமே எந்த மறுப்பும் தெரிவிக்கல அவங்க நான் இருந்தனா மறுப்பு தெரிவிச்சிருப்பேன் ஒட்டாதீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் ஆனா சுபா எதுவுமே சொல்லல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க சோ அந்த மறுப்பும் தெரிவிக்கல அவங்கள வேலை செய்ய விடாம சுபா தடுக்கவே இல்லை இன்னொன்னு ஆயுதத்தை காட்டி மிரட்டினாங்க அண்ணன் தங்கிட்ட துப்பாக்கி இருக்குன்றத அவங்க அப்படி மேன்ரேஜில் பண்ணும்போது அத சொல்லிடணும்ன்றதுக்காக அவர் சொல்லி என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவர்தான் எடுத்து குடுக்கறாரு அதுவும் தேங்க்ஸ் டு மீடியா நீங்க அதை கவர் பண்ணீங்க அது அவர் தான் எடுத்துக் குடுக்கறாரு சுபா வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்ட சொன்னதா அவர் வந்து மிரட்ட சொன்னதா சொன்னதாகவும் இவர் மிரட்டினதாகவும் இன்னொரு வழக்கு சுபா விவகாரத்துல நடிகையை முடத்துல அவங்க ரொம்ப நாளா முயற்சி பண்றாங்க நம்ம நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம் நீதி அங்க ஹைகோர்ட்ல வந்து டிஸ்மிஸ் ஆயிடுச்சு நம்ம இப்போ அப்பீல் போயிருக்கோம் நம்ம அவங்க மூணு வாரத்துல விசாரணை பண்ணி முடிக்க சொல்லிருக்காங்க ஒரு மூணு மணி நேரம் போய் விசாரணைக்கு போயிட்டு தான் அவர் வந்திருக்காரு எல்லாத்தையும் எழுதியும் கைப்பட எழுதியும் கொடுத்திருக்காரு இதுக்கு மேல அவங்க அவங்களோட இதுக்கு அவர் கட்டுப்பட்டு வருவாரு அவரு சொல்லியிருக்காங்க அவர் போவாரு ஏன்னா நம்மளுக்கு பயப்படுறதுக்கு ஒன்னும் கிடையாது அவர் கட்டாயம் போவாரு அவங்களை எதிர்கொள்வாரு விசாரணைக்கு எல்லாம் உடன்படுவாரு அவங்க நீங்க நீ அது மாதிரி மரியாதையா எல்லாருமே அவருக்கு சொன்ன மாதிரி நடக்கும் ஆனா அவங்க அதுக்காக அத்துமீறி இதெல்லாம் பண்ணக்கூடாது நாங்க காவல்துறை மேல ஒரு மரியாதை வச்சிருக்கோம் நீங்களும் அவர் எத்தனை லட்சம் பேரை நம்பி நம்பிக்கையை வாங்கி அவர் முப்பத்தஞ்சு லட்சம் பேரோட வாக்க வாங்கி மக்களுக்காக நேர்மையா எதுக்கும் பயப்படாம நிக்கிற ஒரு தலைவரை என்ன ஒரு மரியாதை இருக்கு உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு இருக்கு அவங்களுக்கு அவரை நம்பி ஓட்டு போட்டவங்களை நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க யார நீங்க முடக்க நினைக்கிறீங்க அந்த மாதிரி நாளா பேசிட்டு இருக்கு இத்தனை வழக்கு இருக்கும் போது பாலியல் குற்றம் பாலியல் குற்றம் பாலியல் நீங்களே சொல்றீங்க அதுல இவ்வளவு இருக்கு இவ்வளவு இருக்கு அவங்க விசாரிக்கட்டும் நேர்மையா விசாரிக்கட்டும் நேர்மையா விசாரிக்கட்டும் நம்மளும் அப்பீலுக்கு போயிருக்கோம் அவங்க நேர்மையா விசாரிச்சா என்ன என்ன நடக்குமோ நம்ம பாப்போம் நம்ம அதை செய்வோம் அவரும் அதுக்கெல்லாம் அவர் ஊர்ல இல்லன்றது அப்பவே அவர் சொல்லிட்டாரு இவங்களாதான் இந்த தேதி இருபத்தி ஏழாம் தேதி கொடுங்க நீங்க வந்து எழுதி கொடுங்கன்னு அவங்களாதான் சொல்றாங்க நம்ம வழக்கறிஞர் போய் இன்னொரு அவங்க அடுத்த நாளே பொண்ணு என்ன இருக்கு ரெண்டு வாரம் அவர் ஊர்ல இல்ல தொடர் பயணம் அவர் வந்து எங்க ஓடி போறாருங்க ஒரு நாளைக்கு மூணு தடவை பிரஸ் மீட் பண்றாருங்க கணவர் எங்க இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு அண்ணன் இந்த ஊர்ல இருக்காராமே அங்க இந்த இந்த ஊர்ல இருக்காரு போல இருக்கு அங்க இருந்து பிரஸ் மீட் கொடுத்துறாரு எல்லாருக்குமே தெரியும் நீங்க என்ன எங்க ஓடிய போடி போயிட போறாரு எங்க எவ்வளவு வழக்கு இருக்கு எவ்வளவு எதிர்கொள்றாரு அவரு ஊனியா போயிடுறாரு வந்து சொன்ன தேதில அவர் வருவாரு அவர் ஒத்துக்கிட்ட தேதியில அவர் வருவாரு இன்னைக்கு ஒரு தேதி கொடுத்திருக்கீங்க அதை என்ன என்னன்னா அவர் பேசி முடிவெடுத்து அங்க எல்லாம் பண்ணுவாங்க அது இல்ல அவங்க அவங்க சர்வ் பண்ணிட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் அதை நம்ம எடுக்கறது தவறு இல்ல அது அவங்க அவங்களோட வேலைய அவங்க செஞ்சுட்டு போயிட்டாங்க அவங்க எனக்கு தெரிஞ்ச அவங்க என்கிட்ட கொடுத்துருக்கலாம் அத சரி வீட்டுல வீட்டுல யார்த்தையே குடுத்துருக்கலாம் அவங்க குடுக்கல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க அதை நாங்க எடுத்துட்டோம் அது தவறு இல்ல நிறைய வந்துகிட்டே இருக்கு தம்பி வந்துட்டே இருக்கு வேற சுத்தம் பண்ணனும் அது நல்லா ஒட்டிறாங்க கிழிக்க வேண்டியது இருக்கு இதனால அப்படியே எடுத்துட்டு உள்ள வச்சு படிச்சுட்டு திரும்ப கொண்டு வெளிய வச்சிருவோம் நாங்க கிழிக்கெல்லாம் எங்க வச்சுப்போம் இன்னும் ஓட்டுங்களா ஓட்டு நல்லா இருக்கு இருக்கட்டும் ஆனா கேட்டு ரொம்ப பாழாக நாங்க சுத்தம் பண்ண முடியல என்னால ஒரு வேணை வராத எத்தனை மணிக்கு அது அவரு பேசிப்பாங்க வழக்கறீங்க கிட்ட பேசிட்டு காவல்துறையில பேசுவாங்க யாரு தம்பி ஆஹ் நான் பேசுனேன் அவரு அவரு எனக்கு என்னன்னா தம்பிய வந்து அப்படி கூப்பிட்டு போயிட்டாங்க அண்ணன நம்ம கண்ண முன்னாடி அப்படி கூட்டு போயிட்டாங்க எனக்கு எதிர்பார்க்கவே இல்லைங்க அதுவும் வீட்டுல வந்து இத பண்ணுவாங்க ஒரு தலைவர் வீட்டுல ஒரு அப்படி பண்ணுவாங்கன்றது நான் துளியா எதிர்பார்க்கல அவங்க நம்மளுக்கு ஒண்ணு அடிப்பணிஞ்சு போவேன்னா நேர்மையா நடந்துக்கிட்டா போதும் சரியா நடந்துகிட்டீங்கன்னா போதும் உங்க மேல நாங்க மரியாதை வச்சுக்கோங்க அதே மரியாதை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும் இல்ல சரியா நடந்துகிட்டீங்கன்னா போதும் நான் நீதவர்ட்ட சொன்னேன் நீ நீ கவலைப்படாது எனக்கு அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு ரொம்ப கவலையா இருந்தது அது அவங்க அவங்களோட இன்டென்ஷனும் தான் அவளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுறது பிரவீன் வந்து அது பண்ணிட்டாரு என்ன பண்ணாரு அவரை பண்ண முடியல என்ன பண்ணாரு ஆனா நான் வரைக்கும் காத்திருந்தேன் அவர் எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன் அது நடக்கல இனி நம்ம நீதிமன்றத்துக்கு மேல முழுமையா நம்பிக்கை வச்சு நான் நம்ம வழக்கறிஞர்கிட்ட கேட்டு ஏற்றி ஒரு புகார் கொடுத்திருக்கோம் வீட்டுல இருந்த ஒரு தம்பி வந்து அதை பார்த்த ஒரு தம்பி வந்து புகார் கொடுத்திருக்காரு

ஏதாவது நான் நான் தான் பெண்தான் அவரோட மனைவி தான் வீட்ல இருக்கேன்னு தெரியும் நீங்க அப்படி எதுக்கு வரணும் நீங்க நீங்க மட்டும் கூட வந்திருக்கலாம் என்கிட்ட பேசிருக்கலாம் வரும்போதே நீங்க பின்னாடி மாஃப்ட்டியில ரெண்டு போலீஸ் வந்து உள்ள கதவ தள்ளிட்டு உள்ள வரணும்னு என்னங்க இருக்கு என்ன நாங்க எனக்காக பூட்டியா வச்சிருக்கோம் நாங்க என்ன கடவு திறக்க மாட்டோம்னு சொல்றோம் உங்ககிட்ட பேச மாட்டோம்னு சொல்றோமா நான் என்ன சொன்னேன் இல்ல நீங்க புரியல நீங்க அந்த அந்த மாதிரி நீங்க அத எதிர்கொண்டறது தேவையில்ல அதான் நடந்துக்கவே தேவையில்லையே உங்களுக்கு

எவ்வளவு எங்களுக்கு ஏன் நீங்க இதை பண்றீங்க அவங்களை அடிச்சு அதுக்கப்புறம் தான் காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க வேற யாரையும் இல்ல வழக்கறிஞர் ரூபன் மட்டும் தான் உள்ள இருந்தாரு வேற எந்த வழக்கறிஞர்களையும் உள்ள விடல உள்ள விடாம பேசிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிட்டீங்க இர காவல் நிலையத்தை வச்சியும் இரும்புராடு வச்சு கடுமையா அழைச்சிருக்காங்க ராடுல துணியை சுத்தி அடிச்சிருக்காங்க இது இது ஏன் என்ன என்ன பண்ணிட்டாங்க நீங்க எங்க அன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி அவ்வளவு நடந்துக்கல நீங்க எத்தனை பேரை நீங்க அரஸ்ட் பண்ணீங்க

தம்பியே சொல்றாரே வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க இதேதான் கிட்ட அப்படியே அப்படியே ஒன்னும் இல்ல தம்பியாவது போயிருக்க நடிகர் யாரு இயக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க ஆஹ் அதான் காவல் காவல்துறை இப்போ யாரு இயக்குறாங்களோ அவங்களேதான் அவங்க ஒரு திட்டவருக்கு தான் அங்க இயக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன் அத கொஞ்சம் வெளிப்படையா சொல்லனாங்க யாரு விஜய்கிட்ட கேக்குறீங்களா வெளிப்படையா பேசுறீங்கன்னு நம்மட்ட வந்து கேக்குறீங்க யாரு எங்க தாவ காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு அரசாங்க கட்டுப்பாட்டுலதான் இருக்கு இப்ப இருக்கிற கட்சி திமுக கட்டுப்பாட்டுல தானே இருக்கு அவங்கதான் செய்றாங்க